நமது பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்காக பரிகாரங்கள் செய்வோம். ஆனால் சில சமயங்களில் அந்த பரிகாரங்கள் பலனளிக்காது. இதற்கு காரணம் நமது கர்ம வினைகளாகும். ஒருவரின் ஜாதகத்தில் தற்போது எந்த கர்ம வினையானது நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப parikaaram செய்தால் மட்டுமே பரிகாரங்கள் பலனளிக்கும். மூன்று வகையான கர்மாக்கள் உள்ளது. அவை துருத கர்மா, தெரிந்தே செய்த பாவம். திருத அத்ருத கர்மா, தெரிந்தே செய்த தப்பினை நினைத்து வருந்தி மன்னிப்பு கேட்பது. அத்ருத கர்மா, தெரியாமல் செய்த தவறு. பரிகாரங்கள். துருத கர்மா, தெரிந்தே முன்ஜென்மத்தில் பிறருக்கு துன்பம் தரக்கூடிய குற்றங்களை செய்த பாவமாகும். பிறரின் சொத்தினை அபகரித்து கஷ்டப்படுத்தியது, பணத்திற்காக கொலை செய்தது, தாய் தந்தையரை கஷ்டப்படுத்தியது, இவற்றிற்கு எல்லாம் மன்னிப்பே கிடையாது. இவர்களின் ஜாதகத்தில் லக்னம், சந்திரன், சூரியன், குரு ஆகியோருக்கு தொடர்போ அல்லது பாக்கியஸ்தானமான 9ஆம் அதிபதியின் தொடர்போ இருக்காது. கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும், அனுபவித்துதான் தீர வேண்டும். பாவங்கள் அடுத்த தலைமுறையினரை பாதிக்காமல் இருக்க அன்னதானம் அடிக்கடி செய்ய வேண்டும். திருத அத்ருத கர்மா, முற்பிறவியில் நல்லது நடக்கும் என நினைத்து செய்திருப்போம். ஆனால் அது தீங்கினை விளைவித்திருக்கும். தீயவர்களின் குணமறியாமல் நாம் செய்த உதவி மற்றவர்களை பாதித்ததை அறிந்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டிருப்போம். இந்த ஜென்மத்தில் ஜாதக ரீதியாக தெய்வ பரிகாரங்கள் செய்தால் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இவர்களின் ஜாதகத்தில் லக்னம், சந்திரன், சூரியன் ஆகியோருக்கு குரு அல்லது 9ஆம் அதிபதியின் பார்வை இருக்கும். அத்ருத கர்மா, மன்னிக்கக்கூடிய சிறிய குற்றங்களை தெரியாமல் முற்பிறவியில் செய்வதாகும். இதற்கு பரிகாரங்கள் தேவையில்லை. மனம் வருந்தி கடவுளிடம் மன்னிப்பு கேட்டாலே போதுமானதாகும். இவர்கள் ஜாதகத்தில் லக்னம், சந்திரன், சூரியன் ஆகியோருக்கு குரு அல்லது பாக்கியஸ்தானமான 9ஆம் அதிபதியின் சேர்க்கை இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.